நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய 750க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நபர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்னம் லக்னாதிபதியுடைய சுபத்துவத்தன்மை. பொதுவாக ஒரு கேள்வி உண்டுங்க, சார் லக்னம் மட்டும் சுபத்துவம் அடைந்து லக்னாதிபதி சுபத்துவம் அடையலைன்னா என்ன பலன்? அல்லது லக்னம் கடுமையான பாவத்துவம் அடைந்து லக்னாதிபதி சுபத்துவம் அடைந்தால் என்ன பலன்? இது எப்படி சார் பலன் எடுப்பது? அல்லது இரண்டுமே சுபத்துவமாக இருந்தால் என்ன பலன்? அப்படிங்கிற அமைப்பு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிறோம். ஒரு லக்னம் என்பது எதை குறிக்கின்றது? ஜாதகருடைய எண்ணங்கள், அவருடைய குணாதிசயங்கள், அவருக்கு கிடைக்கக்கூடிய அடிப்படை தேவைகள், இது போன்ற விஷயங்கள்லாம் லக்னம். லக்னம் சுபத்துவம் அடையும் போது எண்ணங்கள் அங்கே பிரகாசம் அடைகின்றன. இப்போ லக்னம் சுபத்துவம் அடைந்து லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். கிடைக்கும் எல்லாமே போராடி. ஏன்னா லக்னம் என்பது எண்ணங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அவர் போராடி தன்னுடைய எண்ணங்களால் ஒவ்வொன்றாக அந்த முயற்சியாலே வந்து கொண்டிருக்கின்றார். லக்னாதிபதி பாவத்துவம், அப்போ கடுமையான போராட்டங்களை அவர் சந்திக்கின்றார். ஆனால் லக்ன சுபத்துவத்தால் அவர் மீண்டும் மீண்டும் தன்னுடைய முயற்சியால் அவர் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த இடத்துல மிக முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் என்ன எடுக்கணும் அப்படின்னா, தசாபுத்தியினுடைய பலனை நீங்கள் எடுக்கணும். அந்த லக்னத்திற்கு என்ன தசை நடைமுறையில் போகுது, தசை ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்புங்க. நம்ம இந்த டைம் குறிக்கிறோம் பார்த்தீங்களா, சிசேரியன் டைம் குறிக்கிறதெல்லாம் இந்த தசாபுத்திக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமே, என்ன காரணம்? ஒரு கிரகம் பாவத்துவம் அடைந்திருக்கின்றது, அந்த கிரகத்தினுடைய தசை நடைமுறையில் வரல அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஒரு கிரகம் சுபத்துவம் அடைந்து இருக்கின்றது, அந்த கிரகத்தினுடைய தசையானது நடைமுறையில் வர வேண்டும் அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ லக்னம் சுபத்துவம் அடைந்து லக்னாவி பாவத்துவம் அடையும் போது ஜாதகர் கடுமையாக போராடுகின்றார். ஆனாலும் தன்னுடைய முயற்சியால் மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கின்றார். லக்னமும் பாவத்துவம் லக்னாதிபதி பாவத்துவம் இந்த இடத்துல தான் எந்த விஷயத்தையுமே செயல்படுத்த முடியாமல் தவிக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வருங்க.
சார், லக்னம் பாவத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். எப்போதுமே லக்னம் பாவத்துவம் அடைந்து லக்னாதிபதி சுபத்துவம் அடையும் போது அவருடைய வாழ்க்கை என்பது பின்னாளில் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். லக்னம் பாவத்துவம் அடைந்துட்டாலே அந்த இடத்துல அவருடைய ஆரம்பகால எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? எல்லாமே வந்து இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாதுங்கிற ஒரு எண்ணங்கள், ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் லக்னாதிபதி சுபத்துவம் அடையும் போது, லக்னாதிபதி பலம் பெறும்போது எந்த அளவுக்கு அவர் நெகட்டிவ் தாட்ஸாக இருந்தாரோ அதுக்கு அப்படியே நேர்மாறாக அவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து அவருக்கு ஏற்படும். அது பின்னால் அந்த எண்ணங்களை அவருக்கு கொடுத்துருவார். ஏன்னா லக்னாதிபதி சுபத்துவங்கிறப்ப அவருடைய 35 வயதிலேருந்து பெரிய ஒரு யோக பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஆனால் அதற்கு முன்பு எல்லாமே நெகட்டிவ் எண்ணங்களாகவே இருக்கும். ஏன்னா லக்னம் ஜாதகருடைய எண்ணங்கள். அப்போ அந்த எண்ணங்களே எப்படி இருக்கும்? எதுவுமே இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாதுன்னு நினச்சோம், நம்ம இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினச்சோம், நம்ம எப்படி இந்த அளவுக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி சுபத்துவம் ப்ளஸ் அந்த லக்னத்திற்கு வரக்கூடிய தசை யோக தசையாகவே வருகின்றது. இந்த மாரி பாயிண்டெல்லாம் இங்கே வரும். அப்போ லக்னம் சுபத்துவமாக இருந்து லக்னாதிபதி பாவத்துவம் அடைந்திருந்தால் ஜாதகர் எண்ணங்களாலேயே கடுமையாக போராடுவார். ஆனால் தன்னுடைய எண்ணங்களால் ஒவ்வொன்றா நிறைவேற்றி கடைசி வரை போராடி போராடி வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பார். ஆனால் லக்னாதிபதி சுபத்துவம் அடைந்து லக்னம் பாவத்துவம் அடைவது ஆரம்ப கால வாழ்க்கை என்பது கடுமையான போராட்டங்களும் பிற்கால வாழ்க்கையில் தொடர் வெற்றிகளையும், தொடர் வெற்றி, எளிய வெற்றி, இது போன்ற விஷயங்களை கொடுக்கும் லக்னாதிபதியோட சுபத்துவம். இல்லைங்க சார், லக்னமும் சுபத்துவம், லக்னாதிபதியும் சுபத்துவம். அப்போ எந்த நிலையிலும் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க, ஒருவருடைய ஜாதகத்தில், ஆனால் அந்த குடும்பமே ஒரு ஏழ்மையான குடும்பம்னு வைங்க. ஒரு 5 பேர் இருக்கக்கூடிய 5 குழந்தைகளை இவர் ஒருத்தவராக இருக்காருன்னு வச்சிங்க. ஆனால் இவருடைய ஜாதகத்தில் லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதியும் சுபத்துவம். மற்ற ஜாதகங்கள்ல அது போன்ற அமைப்பு இல்லை. அப்போ இவருக்கு மட்டும் எளியவையா எல்லாமே எளிமையாக கிடைக்கும். அப்போ நம்ம கூட சொல்லும்போது அவனுக்கு மட்டும் எல்லாமே டப்பு டப்புன்னு கிடைச்சிருது. ஆனால் ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்த ஒருவருக்கு எல்லாமே எளிமையாக கிடைக்கும். அந்த இடத்துல வர்றதே ஏதோ ஒரு குறைவான பொருளாதாரம் தான். அந்த குறைவான பொருளாதாரத்தில் மேக்சிமம் விஷயங்கள் இவருக்கு கிடைக்கும். அதான் லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம். இப்போ வறுமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வறுமையாக வாழ மாட்டார்.
லக்னம் சுபத்துவம் லக்னாதிபதி சுபத்துவம் அதை தீர்மானிக்கும். அதுதான் நம்ம இந்த மாதிரி டைம் குறிக்கும் போது எப்படியாப்பட்ட ஏழ்மையான குடும்பமாக அவங்க இருந்தாலும் இவருக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு நண்பரின் உதவியால், ஒரு உறவினருடைய உதவியால், அறிந்த தெரிந்தவர்களுடைய உதவியால் இவர் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பார். அப்போ லக்னம் சுபத்துவம் அடைந்து லக்னாதிபதியும் சுபத்துவம் அடைந்த ஜாதகம் யோக தசைகளையும் அட்டன் பண்ணும்போது எல்லாமே பக்காவாக உயர்வாக கிடைத்து கொண்டே இருக்கும். லக்னமும் பாவத்தும் லக்னாதிபதி பாவத்தும் என்ற அமைப்பில் உள்ள ஜாதகத்திற்கு எல்லாமே கடுமையான போராட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். லக்ன சுபத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கிரகமாக நம்ம சொல்லப்படுவது என்னன்னா லக்னத்தோடு குரு தொடர்பு கொள்ளுதல். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவர் 8ஆம் அதிபதியாக இருக்கட்டும், அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கட்டும், அவர் 12ஆம் அதிபதியாக கூட இருக்கட்டும், அவர் அந்த லக்னத்திற்கு அவயோகராகவே இருக்கட்டும், ஆனால் லக்னத்தில் குரு இருப்பது என்பது லக்னத்தை பிரகாசப்படுத்துகின்றது, ஜாதகரை பிரகாசப்படுத்துகின்றது. அதற்கு அடுத்த நிலையில் லக்னத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா சுக்கிர பகவான் இருக்கலாம். அவர் 6ஆம் அதிபதியாக இருக்கட்டும், 8ஆம் அதிபதியாக இருக்கட்டும், ஆனால் லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது குரு தரக்கூடிய சுபத்துவத்தினுடைய அளவில் 50% அளவை சுக்கிரன் தருவார். லக்னத்தோடு பௌர்ணமி சந்திரன் தொடர்பு கொள்வது, லக்னத்திலே தனித்த புதன் திக்பலமாக இருப்பது, இது போன்ற அமைப்பில் லக்னம் சுபத்துவத்தை அடைகின்றது. லக்னாதிபதி சுபத்துவங்கிறப்ப அதே பாயிண்ட் தான் நம்ம வரணும். உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியன் அரைப்பாவி அரை சுபர், ஆயினும் குருவின் தொடர்பிலே இருக்கின்றார், குருவின் பார்வையிலே இருக்கின்றார், சுக்கிரனுடைய தொடர்பிலே இருக்கின்றார். சூரியனோடு மிக நெருக்கமாக சுக்கிரன் இணைந்து சுக்கிரன், அதாவது சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி தான் வலுவாக இருக்கின்றார். யாரு? லக்னாதிபதி, சிம்ம லக்னத்துக்கு அதிபதி. அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய நேரடி பார்வையிலே சூரியன் இருக்கின்றார். எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் லக்னம் பாவத்துவம் அடைந்து லக்னா மேலும் இப்போ இப்படி எடுக்குங்க பாயிண்ட், ஒரு லக்னத்தை ஒரே நேரத்தில் சுபகரமும் பார்க்குது பாவகரமும் பார்க்குது, இது எப்படி சார் பலன் எடுப்பது? அந்த ஒரு கேள்வி வருமே. ஒருவருடைய லக்னத்தில் நேர் 7ஆம் இடத்துல சனி, கும்ப லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடத்துல சனி. ஆனால் குருவோட பார்வையும் லக்னத்துக்கு கிடைக்குது, சனியோட பார்வையும் லக்னத்துக்கு கிடைக்குது. எப்படி சார்? முதலில் பாவத்துவம் பிறகு சுபத்துவம் என்ற அடிப்படையில் முதல்ல தன்னால் இதெல்லாம் சாதிக்க முடியாது, தான் இது போன்ற துறைகளுக்கு வர விரும்பவில்லை என்று சொன்னவர் அந்த துறையில் வந்து அந்த துறையில் இருக்கிறவங்களையே தாண்டி சாதிக்கிறது. இதுதான் முதல்ல ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுக்கும். லக்னத்தை சனியும் பார்த்து லக்னத்தை குருவும் பார்க்கின்றது. முதலில் சுபத்துவம் நடக்காது, முதலில் போராட்டம், முதலில் தன்னால் இயலாது, தன்னால் முடியாது என்று எண்ணக்கூடிய எண்ணங்களை கொடுத்து பின்னர் தன்னால் தான் எல்லாமே முடியும் என்ற எண்ணங்களை கொடுப்பது எது அப்படின்னா அந்த குரு பகவானுடைய பார்வை லக்னத்துக்கு கிடைப்பது.
அப்போ லக்னத்தோடு சுபகரமும் தொடர்பு கொள்ளுது, பாவகரமும் தொடர்பு கொள்ளுது என்ற அமைப்பில் இப்படி தாங்க நம்ம வந்து அதற்குண்டான பலனை நம்ம எடுக்கணும். அப்போ எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் லக்னமும் நன்றாக இருந்து லக்னாதிபதியும் நன்றாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு எல்லா அதே இடத்துல தசைக்கு நீங்கள் வந்துடணும். தசை நடக்கணும், கண்டிப்பாக நடக்கணும். தசை நடக்கும்போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு யோக பலனை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் என்று சொல்லலாம். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.